இந்த இன்னைக்கு நம்ம வீடியோ போட போறோம்னா ஐலசா ஒரு பாட்டு தான் பாட போறோம். மல்லி புத்திருக்கு, ஆலமரம் கட்டிருக்கு, இலவு பஞ்சு வெடிச்சிருக்கு, ஈச்ச மரம் கச்சிருக்கு, உற்சாகமாய் குடி வருவோம், ஊரெல்லாம் சுத்திடுவோம், எடுக்க மூலி தேனெடுப்போம், ஏழு கூட்டம் பார்த்திடுவோம். ஐலசா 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 ஏலேலோ ஐலசா ஐலசா ஒன்றே என்று கத்துக்குவோம், ஓடி ஆடி பாடிடுவோம், அவ்வை மொழியை எழுந்திடுவோம், அதன் படியே வந்துடுவோம்.
ம்.
இந்த அந்தி மல்லி புத்திருக்கு, ஆலமரம் கட்டிருக்கு, இலவு பஞ்சு வெடிச்சிருக்கு, ஈச்ச மரம் கச்சிருக்கு, உற்சாகமாய் குடி வருவோம், ஊரெல்லாம் சுத்திடுவோம், எடுக்க மூலி தேனெடுப்போம், ஏழு கூட்டம் பார்த்திடுவோம். ஐலசா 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 ஏலேலோ ஐலசா ஐலசா ஒன்றே என்று கத்துக்குவோம், ஓடி ஆடி பாடிடுவோம், அவ்வை மொழியை எழுந்திடுவோம், அதன் படியே வந்துடுவோம்.
ம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. பாய்.